உலகத் தமிழ் உறவுகளுக்கு எம்முடைய மாலை வணக்கம். இடியை பயன்படுத்தி 12,000 கோடிக்கு மேலாக சுருட்டிய பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மத்தியிலே மூன்றாவது முறை ஹேட்ரிக் சாதனை படைப்போம் என்று நாடெங்கிலும் முழக்கமிட்டு இவிஎம் மிஷின் என்று சொல்லக்கூடிய அந்த எந்திரத்தையும் தன்வசப்படுத்தி கொண்டு அனைத்து துறைகளையும் தன்வசம் வைத்துக்கொண்டு யாரெல்லாம் வரிப்பணம் செலுத்தாமல் இருந்தார்களோ அவரிடத்திலே கட்சிக்கு நிதியாக எஸ்பியின் மூலம் எலக்டோரியல் பாண்ட் என்பதை விற்று இந்த தேசத்தை கூறு போட்டு விற்று கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவும் இதையே முன்பாக செய்து கொண்டிருந்த காங்கிரசுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்களிப்பதை விடுத்து தமிழர்கள் சிந்தித்து ஒரு மகனை ஒடுக்க வேண்டுமென்று இந்த தேசம் அல்லது திராவிட ஆரிய கட்சிகள் நினைத்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த புரட்சியாளனுடைய கருத்துக்களை ஏற்று தமிழர்கள் ஒன்று சேர்ந்து நீங்கள் மாற்றத்தை தர வேண்டுமென்றால் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விரைவில் உங்களுக்கு கூறப்படும். புரட்சி எப்பொழுதும் புதுமையானதாக இருக்க வேண்டும். இந்த நால்வரிலிருந்து மாற்றத்தை நீங்கள் தர வேண்டும். மாநிலத்திலே திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை விடுத்து தேசியத்திலே பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் இவற்றை விடுத்து நம்முடைய எளிய மக்களுடைய அதிகாரத்தை கொண்டு சேர்க்க எங்களை போன்ற பிள்ளைகளை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். சீமானுடைய கருத்துக்களை ஏற்று அவருடைய சின்னம் எதுவாக இருந்தாலும் அதற்கு வாக்களிக்க பழகும்போது மாற்றம் நிகழும். நன்றி, வணக்கம்.